தமிழ்நாட்டின் புதிய பாஜக மாநில தலைவருக்கான போட்டியில் தான் இல்லை என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலையிடம் தலைவர் பதவி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், தான் மாநில தலைவருக்கான தேர்தலில் போட்டியிடவில்லை என தெரிவித்தார். மேலும் பாஜக தலைவர் பதவிக்காக தான் யாரையும் கை காட்டவில்லை என்றும் புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும் எனவும் குறிப்பிட்டார். அதோடு தன்னுடைய பணி என்றும் ஒரு தொண்டனாக தொடரும் எனவும் கூறினார்.
புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. சரியானே? அடுத்தது அது ஏன் இன்னைக்கு நாளைக்கு நீங்கள் அப்படியே ஒரு நியூஸை போட்டு அண்ணாமலை டெல்லி போறாரு, அண்ணாமலை இவரை கை காட்டினாரு, அண்ணாமலை இவரை கை காட்டல, இந்த எந்த வம்பு சண்டைக்கு நான் வரலீங்கன்னா நான் போட்டியில் இல்லை. ஒரு விவசாயியோட பையனாக இருப்பேன், மறந்துடுவேன் மறந்துடுவீங்களா? என்னுடைய பணி ஒரு தொண்டனாக எப்பொழுதும் தொடருங்கண்ணா. கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான், அதில் சமரசம் கிடையாது. யாராக இருந்தாலும் சமரசம் இல்லை. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும்.